அவர் இன்விடேஷன் அனுப்பிச்சாரு, அதில் இல்லை, அதில் ஷர்ட்டு போட்ட ஃபோட்டோ. இங்கே வந்து பார்த்தா கோட்டு போட்ட ஃபோட்டோ போட்டு வச்சுருக்காரு. ஏன்னா இப்போல்லாம் நான் கோட்டு போடுறதில்ல. ஒரு rotary club district conference coat போட்டு போயிட்டேன். பின்னால் உட்காந்துருந்தவன் கிடுகிடுன்னு வந்தான் என்கிட்ட, நீங்கள் சென்னை அமிர்தாவில் வேலை செய்கிறீங்களாண்ணா? இல்லைங்க. என்ன அவன் கவனிக்கவே இல்லைங்க. அது எப்படியா ஈக்கு முன்னால் டி, டிக்கு முன்னால் ஈ வரும்னா? சொல்லிக் கொடுக்குறத இவ்வளோ தப்பாக சொல்லி கொடுத்தா பிள்ளைங்க எப்படி உருப்படுன்றான். ஏ லூஸு, படிக்கும்போதே பத்தாயிரம் ரூபாய், அதை நம்புற இதை நம்ப மாட்டேன் போடானே. இந்த சாதாரணமாக இந்த மோட்டிவேஷன் கிளாஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அது ஜாஸ்தி ஆயிடுச்சு, எல்லாம் காசு கட்டிட்டு போகிறான். அதில் பாருங்க, வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை உங்களது கையில். அது கேட்டுக்கிறதுக்கு துட்டு கொடுக்கணும். நம்ம நமக்கு தெரியாது உண்மையிலே நம்ம வாழ்க்கை யார் கையிலங்க இருக்கு. நான் உண்மையிலே ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டேன், அவங்க வாழ்க்கை யார் கையில் இருக்கு. ஒரு ஆட்டோக்காரை கேட்டேன், ஒரு ஆட்டோக்காரை கேட்டேன், அண்ணே உங்கள் வாழ்க்கை யார் கையில்? மீட்ரு கையிலன்னா. புது மீட்ரு சார், இன்னும் சூடு வைக்கலன்னா. ஒரு அரசியல்வாதி கேட்டு கேட்டேன், அண்ணே உங்கள் வாழ்க்கை யார் கையிலன்னா. அவரு ஓட்டு போடுற வரையும் ஜனங்க கையில், போட்டுட்டானுங்கன்னா அவன் வாழ்க்கை என் கையிலன்னாரு அரசியல்வாதி. ஒரு சினிமா தயாரிப்பாளர் கேட்டேன், அண்ணன் உங்கள் வாழ்க்கை யார் கையிலன்னா. அவரு எங்கள் வாழ்க்கையெல்லாம் விசிடி தயாரிக்கிறவங்க கையில், நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முதல் நாள் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டு போயிடுறானுங்கன்னு. ஒரு சாமியாரை கேட்டேங்க, சாமி உங்கள் வாழ்க்கை யார் கையில்? சாமி தானே சிவன் கையில் சொல்லுவாருன்னு நினச்சேன், சிஷ்ய கையிலன்னாரு. அந்த அம்மா என்னைக்கு வாக்குமூலம் கொடுக்குதோ அன்னைக்கு நான் அவுட்டுன்னாரு. ஒரே ஒருத்தன் தாங்க சொன்னான், அண்ணன் உங்கள் வாழ்க்கை என் கையிலன்னா. இன்னும் ஒன்று குடிச்சிட்டு இருந்தான். என்னடா துட்டு இருந்தால் குடிக்க போகிறோம் சார், துட்டு இல்லைன்னா போய் படுக்க போகிறோம், நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான். அதாவது இன்னைக்கு உலகம் அந்த மாதிரி இருக்குது. அண்ணன் சொன்ன மாதிரி உங்களுக்கு எது மகிழ்ச்சி அப்படின்னு நீங்கள் தான் தெரிவு பண்ணிக்கணும். பார்ப்பது எல்லாமே மகிழ்ச்சியாக எடுத்துக்கணும், வேற வழி கிடையாது. மற்றவருக்கு உதவணுங்க, கரெக்ட் தான். ஆனால் அதுக்கே பயமாக இருக்குது. இப்போது நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளட் டொனேஷன் குரூப்புன்னு ஒன்று வச்சுருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் மாதிரி. யாருக்காவது பிளட்டு டொனேஷன் தேவைப்பட்டதுன்னா நான் எங்களுக்குள்ளே ஆள் ரெடி பண்ணி அனுப்புவோம். நான் வச்சுருக்கேன். என் ஃப்ரெண்டு அன்னைக்கு ஃபோன் பண்ணான், டேய் என் தம்பி சண்டையில் மண்டை உடஞ்சிடுச்சு, ப்ளீடிங் அதிகமாக இருக்குன்னா. சரி உதவி தான் கேட்குறான், பிளட்டு கேட்குறான் போல இருக்குது, உன் தம்பி என்ன குரூப்புன்னு? தங்கப்பாலு குரூப்புன்னா.
அவன் அங்கே போய் சண்டை போட்டிருக்கான். அதுக்கு அதுக்கு அங்கேயே பிளட் வாங்கிக்கோன்னு சொல்லியாச்சு. எந்த அளவு மகிழ்ச்சியாக இருக்கும் சார். நடிக்கிறோங்க, காலையில் எழுந்ததுலேருந்து தூங்குற வரையும் நடிக்கிறோம். சில பேர் தூங்குற மாதிரியே நடிக்கிறான், தூங்குற மாதிரி நடிக்கிறான். ஆமாங்க, ஒய்ஃபு கூட நின்று குரூப் ஃபோட்டோவில் சிரிச்சா மாதிரி நிற்கிறவன் நான் நடிப்பு அது. ஆ? யார் யாருக்கோ அவார்டு தரான், நம்மளுக்கு தரானா பாருங்க. ஒன்றும் கிடையாது. புது புடவை கட்டின்னு வராங்க, எப்படி இருக்கேன் சொல்லுங்க அப்படின்னுவாங்க. என்ன சொல்லுவீங்க சார்? இல்லை என்னதான் சொல்லுவீங்க? ஏதோ சொல்ல வேண்டியதுதான். அசின் மாதிரியே இருக்கே. நம்மால் அசினுக்கு கசின் மாதிரி கூட இல்லை, அது வேற விஷயம். நம்ம பசங்களேங்க அது கல்யாணத்துக்கு அப்புறம் மாறிடுறான் பாருங்க. கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆன உடனே என்கேஜ்மெண்ட் ஆனால் போறவனெல்லாம் பிடிச்சி சொல்கிறான், அண்ணே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு தெரியுமா, என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. இவனே ஒரு நூறு நூறு இரநூறு பேர்கிட்ட சொல்கிறான். என்ன கல்யாணம்? செப்டம்பர் பதினொன்று. எது இந்த ரெட்டை கோபுரம் விழுந்தது அப்போ செப்டம்பர் பதினொன்று. அண்ணே குரல் சரியில்லையோ, பேச்சே சரியில்லையோ, மகிழ்ச்சியாக நடிக்கிறோம். அண்ணே எனக்கு செப்டம்பர் பதினொன்று கல்யாணம், சரி எல்லாம் சொல்லின்னு இருந்தாங்க. கல்யாணம் ஆச்சு ஒரே மாதம். கல்யாணம் ஆனதே சொல்ல மாட்டான். ஒருத்தன் கேட்குறான், தம்பி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமேனு. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்றான். அவன் நடந்ததையே மறக்கிறான். நம்ம சில பேர் வீடு, சொந்தக்காரன் வீடு, ஃப்ரெண்டு வீடுக்கெல்லாம் போகிறோம். சில வீட்டில் தண்டனை மாதிரி இருக்கும் தெரியுமா, நடிச்சு தான் ஆகணும். வானா வானான்னா கூட காப்பி எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுத்துருவாங்க. நம்ம அந்த டிகாஷன் காஃபி குடிச்சு பழக்கப்பட்ட வாயா, அந்த காப்பி உண்மையிலே தண்டனைங்க, ரொம்ப கேவலமாக இருக்கும். அது அந்த அம்மா சும்மா இல்லாமல் குடிச்சு முன்ன எப்படி இருக்குது அப்படின்னு, ஏதோ காப்பி வச்சதில் டாக்டரேட் வாங்கின மாதிரி. நம்ம என்ன வேறு வழி கிடையாதுல்ல, நல்லா இருக்குது, சீனி கொஞ்சம் போடட்டுமா? நீ போட்ட சீனிக்கே ரெண்டு சுகர் மாத்திரை எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணும். நடிக்கிறோம், வேறு வழி கிடையாது. குடும்பத்தில் பிரச்சனை. ஏங்க என்னைக்காவது ஒரு நாள் டிவி ரிமோட்டு நம்ம கையில் இருக்காங்க. ஒன்று ஒய்ஃபு கிட்ட இருக்கும், இல்லை பையன்கிட்ட இருக்கு. அந்த பையன் அந்த கார்ட்டூனில் நான் தான் இருக்கும், எப்பவும் கார்ட்டூனு, எப்பவும் பீன் பார்க்குறான், மிஸ்டர் பீன். ஏன்டா எப்பவுமே இதை பார்க்குறேன்னு அந்த ஆளை பார்த்தா உன்ன மாதிரியே இருக்குது பான்றான். இந்த அண்ணன் சொல்லும்பொழுது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கு சொன்னாங்க. எனக்கு இந்த பெண்களை பற்றிய ஒரு இது ரொம்ப பிரமிப்பு. சில முறை அவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா அதிமேதாவித்தனமாக இருக்கும். சில முறை பேசுறது பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சமாளிக்க முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு உலகங்க, தனி உலகம். அவங்க தான் அவங்கள மகாராணி. அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளாம் நடக்கணும். ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே ஷூ அவுக்குறேன், ஏங்க ஏதாச்சும் சேஞ்சு தெரியுதா? ம், அது கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்தேன்.
நமக்கு ஒன்றும் தெரியல. அதே போர்ட்டிகோ, அதே வாசப்படி, அதே ஒய்ஃபு, அதே சோஃபா, தெரியலையேமான. அங்கே பாருங்க, என்ன ஒன்றும் இல்லைங்க, ஷோ கேஸில் இருக்கிற ஒரு சின்ன ஃப்ளவர் வாஸ் எடுத்து டிவி மேலே வச்சுக்கிறா. உங்களுக்கு ரசனையே இல்லைங்கன்றா. ரசனை தான் நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணின்னு இருக்கேன்? ஆ, ரசனையே இல்லை. நமக்கு இன்ட்ரெஸ்டில் இருக்குதுல்ல, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏதோ ஒரு டிவியில் பெரிய ஏங்க ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் டிக்கெட் வாங்கின்னு கச்சேரிக்கு போக முடியுமா? நம்ம டிவியில் சும்மா காமிக்கலாம் ஃப்ரீயாக. அந்த கத்ரி கோபால்நாத் சாக்ஸோஃபோன் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்துன்னு இவ வந்துங்க போகிற போக்கில் இதுனா யானை கத்துற மாதிரி இருக்குதுன்னா எனக்கு அதனோட அர்த்தம் புரியவே இல்லை. ஒன்று, யாராவது பாடனா கத்துறாங்க, கழுதை கத்துற மாதிரின்னு சொல்லுவோம். இவர் பாவம் வாசிக்கிறாரு, அது என்ன யானை கத்துறது, யானை பிளிரும், யானை கத்துதுன்னு ஏன் அப்படி சொன்னா அதான் முன்னால் தும்பிக்கை மாதிரி ஒன்று வச்சிருக்காரு. அந்த சாக்ஸை போன தும்பிக்கை நினச்சினா எல்லாத்துலேயுமே ஒரு சாப்பாடு போட்டுட்டு குழம்பு ஊற்றிட்டு இது என்ன குழம்பு கண்டுபிடின்றான். அது வெள்ளையா இருந்தது, மோர் குழம்பான. ஐயோ நீங்கள் தோத்துட்டீங்க, இது குருமா அப்படின்றான். இந்த குழம்புல குவிஸ் ப்ரோக்ராமு ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல நான் சில முறை நம்மளால் முடியவே முடியாதுங்க சார். இந்த ஊடகமும் தி தினத்தந்தி மாதிரி பேப்பரும் குழப்பி எடுத்துரும். அது ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்னாடி ஒரு அம்மா யானை குட்டி யானையை காட்டில் விட்டுட்டு போயிடுச்சு. விட்டுட்டு போயிட்டோடனே அம்மா யானை வந்து கூட்டிகிட்டு போகணும்னு அந்த குட்டி யானையை குச்சி போட்டு வச்சு பாதுகாக்கிறாங்க. அதை டிவியில் பார்த்தோம், பேப்பர்லேயும் போட்டிருந்தான். என் ஒய்ஃபு அது எப்படிங்க யானை வந்து கூட்டி போகுமான்னு கேட்டான். தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும் நியாயமாக. நான் ஒரு பெரிய காட்டிலக அதிகாரி மாதிரி, உனக்கு தெரியாது, யானை ரொம்ப புத்திசாலி, மோப்ப சக்தி அதிகம், பாசம் அதிகம், எல்லாம் விட்டேன். அவர் சொன்னாங்க, நான் நினைக்கிறேன் இந்த குட்டி யானை தப்பான வழியில் பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன். புரியவே இல்லை எனக்கு. இந்த பேப்பரில் போடுறாங்கல்ல சார், முறை தவறிய குழந்தையை குப்பை தொட்டியில் வீசிய இளம் பெண்ணு, அந்த மாதிரி யானை விட்டுட்டு போயிடுச்சுன்னு. மூணு நாள் கழிச்சு யானை மறுபடியும் ஜூக்கு போயிடுச்சு. நான் சொன்னது சரியில்லை, அம்மா வரல பாருங்கன்னா. ஒன்று ஒரு வேலையும் ஒன்றும் கிடையாது. சிலதில் நம்பிக்கை வைக்கிறாங்க, நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். தேவையில்லாத விஷயங்களில் நம்பிக்கை வைக்கிறது, அதில் தோற்று போயிட்டா அழுவுறது வேணாம். இருபது வருஷத்துக்கு முன்னால் நம்மலாம் வாஸ்துன்னா என்னன்னு தெரியுமா? இப்போ இப்போ வாடகைக்கு போகிறோன்னே வாஸ்து பார்த்து தான் போகிறான்.
என் வீட்டுக்கு ஒருத்தன் வந்து என்னை ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. என் வீட்டில் போர்ட்டிகோ முடிஞ்சு ஒரே படிக்கட்டு தான், அதுக்கப்புறம் உள்ள ஆ என்ன ஒத்த படிக்கட்டில் இருக்கீங்க வீடு என்ன? ஏங்க என்ன படிக்கட்டு ரெண்டு இருக்கணும், லாபம் நஷ்டம் லாபம். நீங்கள் இவ்வளோ நாளாக நஷ்டத்தில் தான் காலை வச்சுருக்கீங்க. நம்ப மாட்டீங்க. அவன் சொன்னதுலேருந்து அது மனசில் ஏறிச்சு. தெரியலன்னா பரவாயில்ல, தெரிஞ்சதுனால மனசில் ஏறி டெய்லி கங்காரு மாதிரி குச்சி குச்சி போயின்னுக்கிறேன் உள்ள.